Hi hello my families, இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக நீங்கள் வாட்ச் பண்ணுறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தமிழ் ஹார்ட்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ஆலில் போடுங்க. அப்போ தான் என்னோடய மோர் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் ஜிமெயில் வந்து இம்பார்ட்டண்டான ஜிமெயில், அதாவது எஸ்பிஓவில் கொடுத்துருக்கிறதோ இல்லைன்னா நீங்கள் வந்து யூடியூப்பில் சேனல் ஓப்பன் பண்ணியிருப்பீங்க உங்கள் இமெயில் வச்சு, அந்த இமெயிலோட பாஸ்வேர்டு உங்களுக்கு வந்து மறந்துருக்கும். அது எப்படி பாஸ்வேர்டு வந்து சேஞ்ச் பண்ணுறதுன்னு உங்களுக்கு வந்து நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நிறையா பேர்த்துக்கு வந்து ஜிமெயில்னாவே என்னன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் நம்ம வந்து பேசிக்காக ஒருத்தங்க வந்து ஃபோன் யூஸ் பண்ணுறாங்கன்னா இவங்களுக்கு பேசிக்காக ஜிமெயிலை பற்றி தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா ஜிமெயில் இல்லைன்னா ஃபோனே யூஸ் பண்ண முடியாது. ஓகேங்களா? நான் எதுக்காக இதை சொல்கிறேன்னா, என்னோடய ஃப்ரெண்டே அவங்க 2 டிகிரி முடிச்சிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஜிமெயில் எப்படி யூஸ் பண்ணுறதுனே தெரியாது. அவங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு வேறு இருக்காங்க ஒரு ஆஃபீஸில். ஓகேங்களா? அதனால் நான் உங்களுக்கு இமெயிலில் போயிட்டு எப்படி பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணுறதுன்னு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வாங்க போயிட்டு எப்படி பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களோட ஜிமெயில்குள்ளே உள்ளே வந்தோடனே கீழே பாருங்கள், இந்தாண்ட பாருங்கள், சைடில் ஒரு ப்ரொஃபைல் மாதிரி போட்டு அதில் ஆறு மாதிரி போட்டிருக்கு. அதை கிளிக் பண்ணிவிட்டு வந்தீங்களா, உங்கள் இமெயில் கீழே மேனேஜ் your Google account இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு home, personal information, data privacy, செக்யூரிட்டின்னு இருக்கும். செக்யூரிட்டியை செக் பண்ணி கிளிக் பண்ணி இப்படி கீழே ரோல் பண்ணிட்டு வந்தீங்களா, கீழே பாஸ்வேர்டுன்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்களா இப்படி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். என்டர் your password, உங்கள் பாஸ்வேர்டு மறந்துருக்கும், அதனால் இதை கொடுக்கக்கூடாது. கீழே பாருங்கள், ஃபர்கட் பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்களா பேஜ் இப்படி ஓப்பன் ஆகும். உங்கள் ஹோம் பேஜில் லாக் போட்டிருப்பீங்களா, அது வந்து இங்கே கேட்குது. அதனால் கனெக்ட் கொடுத்துட்டு என்னோடய ஹோம் லாக் நான் போடுறேன். போட்டதுக்கப்புறம் இப்படி தான் ஓப்பன் ஆகும். நீங்கள் என்ன பாஸ்வேர்டு கொடுக்குறேன்னு நினைக்கிறீங்களோ அந்த பாஸ்வேர்டு இங்கே ஸ்ட்ராங் பாஸ்வேர்டு நீங்கள் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து முன்னாடி வந்து நீங்கள் லெட்டராகவும் கொடுத்துக்கலாம், பின்னாடி நம்பர் வேணாலும் கொடுத்துக்கலாம், இல்லை உங்கள் நேம் கூட கொடுத்துக்கலாம். உங்களுக்கு ஸ்ட்ராங்காக ஒரு பாஸ்வேர்டு இங்கே போட்டுட்டு கீழே வந்து கன்ஃபர்மேஷன் நியூ பாஸ்வேர்டு அதை போட்டுட்டு இங்கே சேஞ்ச் பாஸ்வேர்டுன்னு கொடுத்தீங்களா உங்கள் பாஸ்வேர்டு வந்து சேஞ்ச் ஆகிடும். அதை வந்து நீங்கள் மெமரி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு மறந்துடுது அப்படின்னா ஒரு நோட்டில் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இந்த இமெயிலுக்கு இந்த பாஸ்வேர்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, thank you families. நான் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தமிழ் ஹார்ட்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ஆலில் போடுங்க.